கறிகாய்கள்லாம் நம்ம சாப்பிட்றோம்.
ஆமாம், ஜீரண கோளாறுனாலும் ஜிஞ்சர் குடித்தாலும் கண்டிப்பாக கேட்கு, சோடா குடித்தாலும் ஜீரண சக்தியாக இருக்கும்.
சாப்பிட்டோம்னா அஜீரண கோளாறு வந்து கண்டிப்பா ஏற்படும். ஆ ஆ ஜிஞ்சர்னு சொல்றீங்களே, இந்த ஜிஞ்சர் வந்து எப்படி தயாரிக்கிறீங்க?
இஞ்சி எசல்ஸுங்க, ஜிஞ்சருங்கிறது இஞ்சி எசல்ஸாக அது கம்பெனியில் வந்து தயாரித்து எசல்ஸாக எங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நாங்கள் அதை வச்சு ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
ஆ ஆ
இஞ்சி தான், இஞ்சி வந்து கம்பெனியில் எசல்ஸாக மாற்றி பாட்டில் எங்களுக்கு தர்றாங்க.
ம் ஆ ஆ
அதில் தான் நாங்கள் அளவாக யூஸ் பண்ணுவோம்.
ஓ, அதிகமாக மூவ் ஆகுறது கலரு, சோடா, ஜிஞ்சர் தான்.
கலருக்கு விட இப்போ ஜிஞ்சர் தான்
ஓ, ஆ ஜிஞ்சர் தான் ஓடுது.
கலர் தான், ஜிஞ்சர் தான் ஓடும்.
ஸோ இந்த ஜிஞ்சர், இந்த கலர்லாம் தயாரிக்கிறதுக்கு, இந்த ஜிஞ்சர் தயாரிக்க என்ன கலர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து ஜிஞ்சர் வந்து நாடன் கம்பெனி,
ஆ
இது வந்து ஆரஞ்சு கலரில் புஷ் கம்பெனி.
ஓ
இந்த கருப்பு கலரு வந்து அது புஷ் கம்பெனி.
ஆ பூஸ்ட் கம்பெனி தான். இப்போ இந்த தயாரிக்கிறதுக்கு என்ன மிஷின் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க ஐயா? இந்த மிஷின் பேர் என்னங்க?
இது மிஷின் வந்து இப்போ மிஷின் வந்து பேர் வந்து ஐஎக்ஸ்எல்.
ஆ ஆ இல்லை, எத்தனை ஆண்டுகள் ஆச்சுங்க அது வாங்கி?
அது அந்த காலத்து மிஷின். இப்போல்லாம் அந்த கம் மிஷினெல்லாம் இல்லை. இதெல்லாம் வாங்கி ஒரு பத்து இருபது வருஷம் இருக்குங்க.
ஆ ஆ
அந்த மிஷினெல்லாம் இப்போ சுத்தமாக இருக்காது.
ஆ ஆ
இருந்தாலும் அது யாரும் வாங்குறதில்லை.
ஆ ஆ
இங்கே கிடைக்குங்க. இப்போ வந்து சூப்பர் கம்பெனி இருக்குது.
ஆ
அது வந்து இப்போ எல்லாம் புதுசாக சோடா கடை வைக்கிறவங்கன்னு யாரும் விருப்பம் இல்லை.
ஆ விருப்பம் இல்லை.
கம் மிஷின் கிடைக்குது.
ஆ ஆ
இது வந்து நம்ம காலையில் எழுந்துச்சோன்னா பாட்டில் கழுவுறது, மறுபடியும் எடுத்து பாட்டில் கழுவி உள்ளே வெ வைக்கிறது, அப்புறம் ஜீரா காய்ச்சி எஸ்எல்எஸ் எல்லாம் ஊற்றி பாட்டிலில் ஊற்றுறது, ஊற்றி தண்ணி ஊற்றுறது, அப்புறம் அதுக்கு மேலே கேஸ்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கேஸ் ஏற்றி மூடி ப்ரெஸ் பண்ண பண்ணுறது தான் இதோடைய வேலை.
ஆ ஆ ஓ மூடி எப்படிங்க? மூடி வந்து எங்க நீங்க வாங்குறீங்க?
கோயம்புத்தூர்
வாங்கி தரேன். அது ஆட்டோமேட்டிக்கா அந்த மிஷின்ல வச்சு அதுவே ப்ரெஸ் ஆகிக்குமா?
இல்லை மிஷின் எல்லாம் வைக்க முடியாது பாருங்க.
ஆ
தனியாக மிஷின் இருக்குது பாருங்க.
அதுல வந்து ப்ரெஸ் பண்ணாலே மூடிக்குமா?
இப்போ ப்ரெ ப்ரெஸ் பிடிக்கும்.
ஓ ஓ ஓகே.
புது முடி தான், பழைய முடி இல்லை, புது முடி.